அன்பின் புரிதல்கள் இதயம் உள்ளவரை இனிதைத் தொடர காதலர் தின நல்வாழ்த்துக்கள் அன்பே ஆள்கிறது இதயத்தின் சிவப்பறையை அன்பே அஹிம்சையால் ஆள்கிறது அன்பின் பரிமாணம் காதல் என்றானால் இதயத்தில் தெய்வம் ஆகிறது ஆறறிவின் செயலனைத்தும் காதலின் காலடியில் சரணம் ஆகிறது ஆதாம் ஏவாளின் சுவடுகளில் காதல் பயணம் போகிறது துவங்கியவர்கள் தெய்வீகம் என்பதில் முதலாகவே இருக்கிறார்கள் கால வழியை சுமந்தவளாய் பெண்ணும் காலமெலாம் அவளைச் சுமப்பவனாய் ஆணும் படைத்தவனின் சாபம் வழியாய்த் தொடர்ந்தாலும் தொடர்கிறார்கள் காதலுடன் படைத்தவனின் சாபம் வழியாய் தொடர்ந்தாலும் காதலுடன் தமிழோடு கவிதை பயணம் உயரும் மெய்யும் உள்ளவரை நன்றி